திருவண்ணாமலை பாமக கிழக்கு மாவட்ட செயலாளரான கணேஷ்குமார் மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றதற்கு பாமக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை அடுத்த மங்கலம் பேருந்து நிலையம் அருகே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திருவண்ணாமலை பாமக கிழக்கு மாவட்ட செயலாளராக கணேஷ்குமார் பொறுப்பு வகித்து வருகின்றார். தற்போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாமக மாநில இளைஞரணி தலைவராக கணேஷ்குமாரை நியமனம் செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மங்களம் பாமக சார்பில் சமூக ஊடக பேரவையின் மாவட்ட துணை செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ஒன்றிய மாவட்ட துணை செயலாளர்கள் மாணிக்கவேல், அன்பழகன், இளைஞரணி செயலாளர் டிராவிட் தங்கவேல் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் வெற்றிச்செல்வன், இளைஞரணி குமரன், பாமக விவசாய சங்கம் பிரபு, சின்னத்தம்பி உட்பட துரிஞ்சாபுரம் ஒன்றியம் இளைஞரணி, மாணவர் அணி மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.